வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஸ்ரீ பகவத் அவர்களுடைய பார்வையில சில ஜென் கதைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, நிச்சயமா.
இந்த கதைகள் பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா தெரியலாம். ஆனா ஸ்ரீ பகவத் இதுக்கு சொல்ற சில விளக்கங்கள் வந்து கொஞ்சம் ஆச்சரியமா கூட இருக்கலாம். உங்க வழக்கமான புரிதலுக்கு ஒரு புது கோணம் கிடைக்கலாம்.
ஆமா, அது உண்மைதான்.
நம்ம நோக்கம் என்னன்னா, ஜென் தத்துவத்தோட சாரத்தை, குறிப்பா ஸ்ரீ பகவத் அது எப்படி பார்க்கறாருன்னு இந்த கதைகள் வழியா சட்டுன்னு புரிஞ்சுக்கிறதுதான்.
சரி.
சரி, அப்போ முதல் விஷயத்துக்கே போயிடுவோம். ஞானம் அல்லது அந்த புத்த நிலை அடையறத பத்தி பேசுற கதைகள். கதை ஒண்ணுல பாத்தீங்கன்னா, ஒரு சீடர் புத்தராகணும்னு ஆசைப்படுறார். குரு கிட்ட கேட்டதும் அவர் பாட்டுக்கு அடிக்கிறார்.
ம்.
அதே மாதிரி கதை ஒன்பதுல கௌதம புத்தர் பல வருஷம் கடுமையா தவம் செஞ்சும் ஒன்னும் நடக்கல. கடைசியில எல்லா முயற்சியும் கைவிட்ட பிறகுதான் ஞானம் கிடைச்சதுன்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் முரணா இல்லையா? முயற்சி பண்ணக்கூடாதா அப்போ?
இது இது ஒரு நல்ல கேள்வி. ஸ்ரீ பகவத் இந்த முரண்பாட்டை எப்படி விளக்குறார்னா, ஜென் பார்வையில ஞானம்ங்கிறது நாம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு டார்கெட் இல்லையா.
ஓ.
அது வந்து ஏற்கனவே நம்ம கிட்ட இயல்பா இருக்கிற ஒரு நிலை. அத நாம அடையணும்னு முயற்சி செய்யும் போது அங்க ஒரு டென்ஷன் வருது, ஒரு பதற்றம், ஒரு இலக்கு நோக்கிய அழுத்தம் உருவாகுது.
சரி.
முதல் கதையில அந்த சீடன் எதிர்காலத்துல இருக்கிற இலக்குல மூழ்கிட்டான், நிகழ்காலத்தை கோட்டை விட்டுட்டான். குருவோட அடி வந்து அந்த இலக்கு மேல இருந்த பிடிப்ப அந்த நொடியே உடைக்கிற ஒரு முயற்சி அப்படின்னு பகவத் சுட்டி காட்டுறார்.
ஓஹோ, அந்த பிடிப்பை உடைக்கவா?
ஆமா, புத்தர் விஷயத்திலும் அப்படிதான். அவர் அந்த தீவிர முயற்சியை விட்டப்பதான் அடடா, இந்த முயற்சியே ஒரு தடையா இருந்துச்சேன்னு உணர்ந்தார். அந்த முயற்சி வந்து நான்கிற உணர்வை இன்னும் அதிகமாக்கிச்சே தவிர அதை கரைக்க உதவல. இதுதான் பகவத்தோட கருத்து.
புரியுது புரியுது. அப்போ சரி, குருமார்கள் வார்த்தையால சொல்லாம வேற எப்படிதான் இந்த மாதிரி புரிதலை உண்டாக்குவாங்க? கதை மூணுல பாருங்க, போதனை கேட்ட சீடன் கிட்ட குரு என்ன சொல்றார்? போய் பாத்திரத்தை கழுவுன்னு சொல்றார்.
ம். இன்னும் கொஞ்சம் ஷாக்கிங்கா கதை ஏழுல குரு செஞ்ச மாதிரியே ஒத்த விரலை காட்டி போதனை செஞ்ச சீடனோட விரலையே வெட்டிடுறாரு. ஸ்ரீ பகவத் பார்வையில இந்த மாதிரி செயல்களோட நோக்கம் என்ன? இது ரொம்ப கடுமையா தெரியலையே.
கரெக்ட். ஸ்ரீ பகவத் சொல்ற மாதிரி ஜென் போதனைகள் பெரும்பாலும் ரொம்ப நேரடியானவை, அனுபவபூர்வமானவை. வெறும் வார்த்தைகளை மட்டும் நம்பி இருக்காது.
சரி.
பாத்திரத்தை கழுவுன்னு சொல்றது வந்து நம்ம அன்றாட வேலையில அந்த கணத்துல முழுசா இருக்கிறது தான் தியானம்னு உணர்த்துறதுக்கு ரொம்ப சிம்பிள்.
ஓ, ஆமா.
ஆனா அந்த ஏழாவது கதை இருக்குல்ல, அங்க சீடன் வந்து குருவோட செயலை அப்படியே காப்பி அடிக்கிறான். ஒரு சைகையா மட்டும் பாக்குறான். அதுக்கு பின்னால இருக்கிற அந்த உள்ளுணர்வு அவன் பெறல.
ம்.
ஆனா பகவத் என்ன சொல்றாருன்னா, அது வந்து சீடனை அந்த கான்செப்ட்ல இருந்து, அதாவது அந்த கருத்தியல் பிடியில இருந்து விடுவிச்சு நேரடி அனுபவத்துக்கு தள்ளுற ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி.
ஷாக் ட்ரீட்மெண்டா?
ஆமா, இது வெறும் ஃபாலோ பண்றது இல்ல, அந்த கணத்துல எது உண்மையோ அதை உணர்றது, அறிவா புரிஞ்சுக்கிறத உடைக்கிறது தான் அதோட நோக்கம்.
சரி சரி. அப்போ இந்த நேரடியா உணர்றதுங்கிறது நம்ம வாழ்க்கையோட அன்றாட சிக்கல்கள், கோபம் மாதிரி உணர்ச்சிகள், இதுக்கெல்லாம் எப்படி பொருந்தும்? ஸ்ரீ பகவத் இதை எப்படி விளக்குறார்?
அதுக்கும் வருவோம்.
கதை பதினெட்டுல பாருங்க, ஒரு ஜென் குரு இருக்கார். தன் குழந்தைன்னு ஒரு தப்பான குற்றச்சாட்டு வருது, அதை ஏத்துக்கிறார். எந்த மறுப்பும் சொல்லல. பேர் கெட்டாலும் பரவாயில்லன்னு அமைதியா ஏத்துக்கிறார்.
ம்.
அதே மாதிரி கதை முப்பதுல குரு வந்து சீடன் கிட்ட அவனோட கோபத்தை கொண்டு வா, காட்டு அப்படிங்கிறார். இது எப்படிங்க நடைமுறைக்கு சாத்தியமா?
ஸ்ரீ பகவத் இந்த கதைகள் மூலமா எதை வலியுறுத்துறார்னா, நடக்கிறத அப்படியே ஏத்துக்கிற மனப்பான்மையும் பற்றின்மையும் தான்.
ஓ, ஏத்துக்கிறது, பற்றின்மை.
ஆமா, அந்த பதினெட்டாவது கதையில குரு வந்து அந்த சூழ்நிலையோட உண்மை என்ன, எது சரின்னு கவலைப்படல, அந்த நிகழ்வை அப்படியே ஏத்துக்கிறார். எது வந்தாலும் சரி, அது நிலையானத இல்லங்கிற புரிதல்ல அவர் அமைதியா இருக்கார்.
சரி சரி.
முப்பதாவது கதையில கோபங்கிறத நாமளே உருமாறிடுற விஷயம் இல்ல, அது ஒரு உணர்ச்சி, அத கவனிக்கணும்னு குரு காட்டுறார். உன் கோபத்தை காட்டுன்னு அவர் சொன்னதும் அதை தேடி போற சீடனுக்கு அது கையில சிக்கல.
ஆமா, அதுதான் சுவாரஸ்யம்.
ஸ்ரீ பகவத் சொல்ற மாதிரி உணர்ச்சிகளை நாம வெறும் கவனிக்க ஆரம்பிக்கும் போது அதோட நம்மள ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது குறையுது. அதுங்க பாட்டுக்கு வந்துட்டு போற மேகம் மாதிரி, அதுல போய் நம்ம ஒட்டிக்கும் போதுதான் துன்பம் வருது.
ம்.
இதத்தான் கதை முப்பத்தி மூணுல இந்த திருடன் குருவுக்கு நன்றி சொல்றதுல கூட பாக்குறோம். அதாவது வழக்கமான நல்லது கெட்டதுன்னு நாம போடுற லேபிள தாண்டி பாக்குற பார்வை அது.
ஆமா ஆமா.
யோக மரபுல வர்ற காகபுசுண்டர் கதை இருபத்தி நாலுல சொல்ற மாதிரி அது அப்படிதான் இருக்குன்னு பாக்குற ஒரு நிலை.
ஆஹா, ஸ்ரீ பகவத் பார்வையில ஜென் அப்படிங்கிறது நம்ம விருப்பு வெறுப்பு, நம்ம கருத்துக்கள் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நடக்கிற கணத்துல விழிப்போட இருக்கிறது. அப்புறம் வர்ற உணர்ச்சிகளையும் நிகழ்வுகளையும் பெருசா போராடாம ஏத்துக்கிறது.
ஆமா,
மேலும் ஞானங்கிறது நாம தேடி அடையிற பொருள் இல்ல, அது நம்ம இயல்புனே உணர்றது. இப்படி சுருக்கி சொல்லலாமா?
மிகச் சரியா சொன்னீங்க. இது புதுசா எதையோ அடையறத பத்தி இல்ல, இருக்கிற பார்வையையே தெளிவுபடுத்துறது. உள்ளத உள்ளபடியே எந்த விதமான கலப்படமும் இல்லாம முன்முடிவும் இல்லாம பாக்குற ஒரு வழி இது அப்படின்னு தான் ஸ்ரீ பகவத் விளக்குறார்.
ஸ்ரீ பகவத் பார்வையில இந்த ஜென் கதைகள் நிஜமாவே நம்ம சிந்தனைய தூண்டுது. ஞானம்ங்கிறது ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற இயல்பு நிலைனா, அப்போ அதை அடைய மாம இவ்ளோ கஷ்டப்பட்டு போடுற முயற்சிகளும் அத பத்தி நாம வச்சிருக்கிற கருத்துக்களும் தான் ஒருவேளை தடையா இருக்குமோ?
நல்ல கேள்வி.
அப்படியானா அந்த பிடிப்ப கொஞ்சம் தளர்த்தி விட்டுட்டு நடக்கிறத வெறுமன சும்மா கவனிச்சா என்ன வெளிப்படும்? இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். மீண்டும் சந்திப்போம்.